இந்த தமிழ்நாட்டு அரசியல புரிஞ்சுக்கிட்டு ஒரு நல்ல கட்சியான நாம் தமிழர் கட்சி இயக்கத்துக்கு வந்து சேர்ந்ததுக்கு எந்த நன்றிகளும் பாராட்டுகளும் வரிகளை உடையடா சரி புரட்டி போடடா உரிமை வெல்லவே, ஒன்று கூட குழுக்கள் அல்ல நாம் என்றுதான் மாடடா, தாண்டவன் பாடலாசமாடவே தடுப்பவன் குலையினை யாரடா செங்காத மண் சேனைகள் நாம் என கூறா நின்று மொழியடா படைய கூட்டத்தின் விருப்பை முறியடா மானமும் வீரமும் நம்பிடியடா ஏட்டும் விவசாயிகள் இல்லையே மானுரம் இல்லடா எல்லோரும் தமிழராய் என்ன காரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா புதுசாக வரதுனால எங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்குது புதுசாக வந்ததுனால சேர்ந்துருக்கீங்க இங்கே நிறைய கட்சிகள் இருக்காங்கல்ல அவங்கெல்லாம் புது மாற்றம் வர்றதுக்காக மாற்றம் மாற்றமாக சீமான அவர்களை பார்க்கறதுக்கான காரணம் சீமானு சொல்கிற பேச்சுக்கும் அவர் சொல்கிற நடவடிக்கைக்கும் கொஞ்சம் மாற்றம் இருந்தால் போதுன்றது